வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த தை மாத வளர்பிறை சஷ்டி அன்று இதை ஒன்று மட்டும் செய்யாமல் இருந்துடாதீங்க. இந்த வளர்பிறை சஷ்டினால விரதம் இருந்து வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா 100 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தை மாத வளர்பிறை சஷ்டியில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் தைப்பூச விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா எந்த முறையில் விரதம் இருக்கணும், இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சஷ்டி விரதம் இருந்தாலே தீராத பிரச்சனைகள் அனைத்து தீருன்னு சொல்லுவாங்க. முருக பக்தர்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைக்குரிய நாள் தாங்க இந்த சஷ்டி நாள். இந்த நாளை முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு இந்த நாளை நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே வேண்டிய வரங்கள் அனைத்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த தை மாத வளர்பிறை சஷ்டி என்று விரதம் இருந்து வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. திதிகளில் ஆறாவதாக அமையக்கூடிய திதி தான் சஷ்டி திதிங்க. ஆறு முகனான முருகப்பெருமானுக்குரிய திதினே சொல்லலாம். மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறைன்னு 2 முறை சஷ்டி திதி அமையுங்க. இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, அமைதி, செல்வ வளன்னு அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டே போகும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. அளவில்லாத நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தீமைகளை வென்று நன்மைகளை காத்த கடவுள்னே சொல்லலாம். வாழ்க்கையில் வெற்றி வேண்டுவங்க நினைச்சா சஷ்டி திதியில முருகப்பெருமானை வழிபட்டா சிறப்பான பலன் உண்டுங்க. குறிப்பாக மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி வந்தாலும் குறிப்பிட்ட சில மாதங்களை வரக்கூடிய சஷ்டி திதி விரதம் இருந்தால் இன்னும் கூடுதல் பலனை பெறலாம்னு சொல்லலாம். அப்படி சிறப்பு வாய்ந்த ரொம்பவே சக்தி வாய்ந்த திதி தாங்க இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி. இந்த தை மாதத்தில் வளர்பிறை சஷ்டின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில அமைந்திருக்குங்க. இந்த நாளை எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. சனிக்கிழமையில அமைந்திருப்பது இன்னும் கூடுதல் பலனை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகுது. உத்திராடாதி நட்சத்திரத்தோடு இணைந்து வந்து இருப்பது இன்னும் சிறப்பான பலனை தருங்க. உத்திராடாதி நட்சத்திரக்குரிய இந்த அதிதேவதை சொல்லக்கூடிய சிவபெருமானும் சைவத்தில் சிவனோ முருகனோ ஒன்றேன்னு சொல்வாங்க. அதனால உத்திராடாதி நட்சத்திரத்துக்குரிய அதிபதியாக சனி பகவானும் அவருக்குரிய சனிக்கிழமையில உத்திராடாதி நட்சத்திரம் இணைந்து வந்திருப்பதால சிவ அம்சமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டா சனி பகவான் மட்டும் இல்லைங்க, நவகிரகங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். மேலும் தீராத துன்பத்தில் இருந்தீங்கன்னா இந்த தை மாத வளர்பிறை சஷ்டி என்று நீங்கள் முருகப்பெருமானே மனதார வழிபட்டாலே நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த தை மாத வளர்பிறை சஷ்டினால நீங்கள் முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு அதிகாலையில் எழுந்து விரதத்தை தொடங்கிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய விக்கிரகம் இல்லைன்னா படம் இல்லைன்னா வேல் வச்சுருந்தீங்கன்னா அதற்கு சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம், திருநீர் கொண்டு அபிஷேகம் செய்துட்டு, அப்படி முடியாதவங்க கோவிலுக்கு சென்று கூட மனதார நீங்கள் முருக பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் மஞ்சள் இல்லைன்னா சிவப்பு நிற மலர்கள் அணிவித்து வழிபடுவது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நீங்கள் ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. இந்த கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தால் இன்னும் ஆலையில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்ட பிறகு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. விரதம் இருக்க முடியாதவங்க முருகப்பெருமானை மனதார நினைச்சு கொண்டு அவருக்குரிய மந்திரங்களை சொல்லினாலே விரதத்திற்கான பலன் உண்டு. நீங்கள் இந்த நாளை வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதலை வைத்தா நிச்சயம் அதற்கான பலன் உண்டுங்க. முருக வழிபாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா பல நாட்கள் இருந்தாலும் இந்த தை மாத சஷ்டி ரொம்பவே சிறப்பான நாளுங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நிச்சயம் தீர்ந்து போகுங்க. பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மனமுருகி கேட்டாலே கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த முருகப்பெருமானுங்க. அப்பேற்பட்ட கருணை உள்ள கொண்ட கடவுளான அவருக்கே உகந்த திதியில, அதுவும் தை மாதத்தில் அமைந்த வளர்பிறை சஷ்டி என்று நீங்க கேட்டவற்றை நிச்சயம் அந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தருவார். இந்த சஷ்டி தினத்தன்று பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபடுவது உங்களுக்கான ஞாபகத்திற்கு வரும். ஆனால் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியில எளிமையாக வழிபாடு செய்தாலே சிறப்பான பலன் உண்டுங்க. அந்த வகையில் இந்த வளர்பிறை சஷ்டினால பார்த்தீங்கன்னா மாலை 6:30 மணிக்கு மேலே 7:30 மணிக்குள்ள இந்த ஒரு தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்க, சிறப்பான பலன் உண்டு. அதற்கு ஒரு புது அகலை வாங்கி வந்து அந்த அகல் வைப்பதற்குன்னு ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு மண் தட்டை தவிர வேறு எது வேணுமானாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் மருதாணி இலையை, 3 ஏலக்காய், கொஞ்சம் பரப்பி, பச்சை கற்பூரம் இவையெல்லாம் தயாராக எடுத்து வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதேனும் செய்ய முடிந்தா அதே, இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து கூட நீங்கள் இந்த நாளை வழிபடலாம். சஷ்டி தினத்தன்று பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் வாங்கி வைத்திருக்கக்கூடிய தட்டில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதன் பிறகு தட்டில் கொஞ்சம் மருதாணி இலையை பரப்பி அதில் 2 ஏலக்காய் பையும் பச்சை கற்பூரத்தையும் போட்டு வச்சிடுங்க. இப்போது நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய புதிய அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பஞ்சு திரியும் இல்லைன்னா தாமரை தண்டு திரி இருந்தால் இது இரண்டையுமே ஒன்றாக போட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அப்படியே ஏறிட்டுங்க. வேறு எந்த தீபமும் இந்த தீபம் ஏற்றும் போது ஏற்றாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தீபம் ஏற்றும் போது எரிய கிழக்கு பக்கம் பார்த்து தான் எரிய விடணும். இப்போது இந்த தீபத்தின் முன்னாடி நீங்கள் அமர்ந்து கொண்டு ஓம் எனக்கூடிய பிரணவ மந்திரத்தை 108 முறை மனதார சொல்லிடுங்க. அப்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை முருகனிடம் மனதார நீங்கள் கேட்டால் நிச்சயம் அது கிடைக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 3 சஷ்டியில் முருகனை நினைத்து இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுடைய பிரச்சனை அனைத்து நீருங்க. பழைய அகல் விளக்கை வீட்டில் மற்ற நேரங்களை நீங்கள் ஏற்றி பயன்படுத்திக்கலாம். ஆனால் மருதாணி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் தூள் செய்து வைத்துக்கொண்டு சாம்பிராணி போடும்போது போட்டுடுங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை இன்னும் அதிகரிக்குங்க. கந்திஷ்டி தோஷம் அனைத்து நீக்கிடுங்க. தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகனை மனமுருகி வழிபட்டாலே நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறுங்க. அப்படிப்பட்ட தை மாத வளர்பிறை சஷ்டி அன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி தீபம் ஏற்றலாம். மேலும் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமைன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெற்றிலையின் நுனியில லட்சுமி தேவியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் இருப்பதாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வெற்றிலை பார்த்தீங்கன்னா புராண காலங்களை எல்லாம் தாண்டி தற்போது பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு புனித பொருளாக இருக்குதுங்க. அனைத்து செடிகளிலும் முட்டாகி பூவாகி காயாகி பழமாகும். மீண்டும் அதிலிருந்து விதை கிடைக்கும். ஆனால் வெற்றிலை மட்டுமே ஒரே ஒரு உருவம் எடுத்தாலும் அது கடவுளையே சேருன்னு சொல்லலாம். வெற்றிலையும் பாக்கு மகாவிஷ்ணுவும் பார்வதி தேவியும் மறு உருவம்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட வெற்றிலையில நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் உங்களுக்கான வெற்றி வந்து சேருங்க. வெற்றியில நீங்கள் தீபம் ஏற்றுவது சிறப்பான ஒரு வழிபாடு முறைன்னே சொல்லலாம். அது முருகப்பெருமானுக்கு இன்னும் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டா நிச்சயம் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறுங்க. நெய் தீபம், எலுமிச்சை தீபம்னு தீபங்கள் ஏற்றுவதோடு முருகனுக்கு மிகவும் பிடித்த இந்த வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 9 வாரங்கள் நீங்கள் ஏற்றி வந்தா, மனமுருகி வெற்றிலையில தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தா நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி உண்டு. குறிப்பாக குழந்தை வர வேண்டுவங்க முதல் திருமணம் விரைவில் நடக்க வேண்டும்னு நினைத்தா வெற்றிலை தீபம் ஏற்றுவது விரைவில் உங்களுக்கான பலனை தருங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றும் முன்னாடி கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்துக்கோங்க. பன்னீர் தெளித்து சுத்தம் செய்யும் போது வாசனை உங்கள் மனதை அமைதியாக்கும். வெற்றிலையினுடைய தீபத்தை எப்போது ஏற்றினாலும் நீங்கள் நுனி இல்லாத வெற்றிலையை பயன்படுத்தாதீங்க. மேலும் வெற்றிலை காம்போடு விளக்கேற்றக்கூடாது. முதல்ல 12 வெற்றிலைகள் எடுத்துக்கொண்டு முதல் 6 வெற்றிலைகளை நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சு மயில் தொகை போல வட்டமாக அடுக்கி வைத்திடுங்க. பிறகு அடுக்கி வைக்கப்பட்ட வெற்றிலைக்கு நடுவில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. வீட்டில் சிறிய வேல் இருந்தால் அதையும் வச்சுட்டு பிறகு அதில் இரண்டாவது 6 வெற்றிலை காம்புகளை கிழித்து காம்புகளை எல்லாம் விளக்குகள் இருக்கக்கூடிய நல்ல எண்ணெயில் போட்டுடுங்க. விளக்கு எரியும் போது ஒரு நல்ல நறுமணம் இதில் இருந்து வரும். இதனால் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டுங்க. முருகனுக்கு பிடித்த பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளை சஷ்டி தினங்களில் ஏற்றுவதோ இன்னும் சிறப்பான பலனை தரும். செவ்வாய் ஹோரைன்னு சொல்லக்கூடிய அதிகாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை, காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும் நீங்கள் விளக்கேற்றுவது சிறப்பான பலனை தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.